வணக்கம் விவசாய சொந்தங்களே, ஆமணக்கு விதையிலிருந்து நாம் நாற்று உற்பத்தி எப்படி செய்வது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அந்த நெற்றிலிருந்து நாம் விதையானதை எடுத்துக்கொள்கின்றோம். இந்த நெற்றிலிருந்து தான் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இந்த எண்ணெயானது மருத்துவ குணமுடையது. அடுத்து பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தன்மையுடையது. இதை எப்படி நடவு செய்யலாம் என்பதை பார்த்துடலாம். பிளாஸ்டிக் கப்பானது எடுத்துக்கொள்கின்றோம். அதன் அடிப்பகுதியை ஒரு கோல் செட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கிய உரம் முழு பகுதியும் நிரம்புறாப்பில் எடுத்துக்கலாம். அதேபோல் நம்ம தேவையான அளவிற்கு அந்த கப்புகளை எடுத்துக்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விதையை எடுத்துக்கிறோம். பதிச்சிடலாம். அப்படியே படுக்க வசத்தில் இருக்கணும். விதையானது படுக்க வசத்தில் இருக்கும். அப்போ தான் முளைப்பு திறன் நன்றாக இருக்கும். முழுமையும் மேல்பரப்பானது மறைந்திருக்க வேண்டும். படுக்க வசத்தில் பதியும்படி வைக்க வேண்டும். அடுத்து லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ஒரு லேசாக தெளிச்சோம்னா போதும். நன்றி விவசாய சொந்தங்களே. விவசாயம் பிடிச்சிருந்தா இந்த சேனலை, நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.